Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம abi சாமி வந்து ஆடுற மாதிரி ஆடி நம்ம சுந்தரி, முரளி, raghav இவங்க 3 பேர்த்துக்கும் தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சாமி தன்னை விட்டு போனதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்குது, நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக நடிப்பை போட்டு தள்ளிடுறாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சுந்தரி எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகிடணும், அவ்வளோதானே, வாங்க போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. உடனே நம்ம பாட்டி சும்மா இருப்பாங்களா? அச்சுச்சோ சாமி நம்ம குலசாமியே வந்து சொல்லியிருக்கு, அந்த பரிகாரத்தெல்லாம் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு விடாப்பிடியாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் சுந்தரியால் எதுவுமே செய்ய முடியல. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ராகவோட பரிகாரம் தான் அங்கப்பிரதேசனம் பண்ணுறது. நம்ம abi தான் மஞ்சள் தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றுறாங்க. நம்ம ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கடுப்பு, இவ இப்படி பண்ணிட்டாலே நம்மளை பழி வாங்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளாரியே முனகிக்கிட்டு அபியை திட்டிக்கிட்டே நம்ம raghav அப்படியே சுற்றுறாப்புல, அங்கப்பிரதேசனம் பண்ணுறாப்புல. அதே டைமில் முடிஞ்சதுக்கப்புறம் சந்தனம் கொண்டு வந்து கொடுத்து தடைவிட சொல்கிறாங்க. நம்ம raghav பனியனெல்லாம் கழட்டிட்டு உட்காடுறப்ப நம்ம abi வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவுக்கு உடம்புல ஃபுல்லாக சந்தனம் தடவிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. இதை பார்க்குற நம்ம முரளிக்கு பயங்கர கடுப்பாகுது. இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே நம்ம முரளி கிருஷ்ணனுக்கு அந்த சவுக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதல் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நம்ம முரளி சட்டையெல்லாம் கழட்டிட்டு நிற்கிறாப்புல. நம்ம பூசாரியோட பையன் சும்மா ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தடியாக ஒருத்தர் இருந்தாப்புல இல்லையா, அவர் வந்து நம்ம முரளியை விட்டு வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டாப்புல. அதுக்கப்புறம் 50 சவுக்கடி முடிஞ்ச உடனே இன்னும் 50 சவுக்கடி ஊர் மக்கள் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ எல்லாருமே விட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. நம்ம அபியோட அத்தை நானும் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாட்டையை வாங்கி சும்மா வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளை எபிசோடில் பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு தானே மெயின் பிக்சர் இன்னும் இருக்குது. நம்ம சுந்தரி அக்னி சட்டியை தூக்கிக்கிட்டு அக்னியில் இறங்க போகிறாங்கல்ல. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.